அனைவர்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களின் கஷ்டங்களை போக்கி இறைவன் எல்லா வளமும் நலமும் தர பிரார்த்தித்த வண்ணமாக இந்த பதிவை இடுகிறேன். தர்மம் தலைகாக்கும், தக்க சமயத்தின் உயிர் காக்கும் அப்படி ஒரு பாட்டு இருக்குங்க. அந்த பாட்டுக்கு ஏற்றாற் போல இன்று தான தர்மங்களை வாரி வழங்கி கொண்டு வெளிப்படையாகவும் யாருக்கும் தெரியாத வகையில் இறைவனுக்கு மட்டும் தெரிந்தால் போதும் என்ற வகையிலும் நிறைய பேர் தான தர்மங்களை அள்ளி வாரி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்போ பிரபலமாக வலைத்தளங்களில் அதிகமாக வைரலாகி வந்து கொண்டிருக்கிறது இந்த நடிகர் லாரன்ஸு, அதுக்கப்புறம் பாத்திமா சபரிமாலாங்கிறவங்க, இப்படி பாலா, இப்படி போன்றவர்களெல்லாம் மக்களுக்கு வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கிறார்கள் என்று அதிகமாக வலைத்தளங்களில் பார்த்து கொண்டிருக்கிறோம். ரொம்ப சந்தோஷம். மக்களுடைய பணம் மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் தர்மங்களை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்படி வெளிப்படையாக தெரிந்துதான் தர்மம் செய்ய வேண்டுமா? அப்படி ஒன்றுமில்லை. வெளிப்படையாகவும் செய்யலாம், யாருக்கும் தெரியாமலும் செய்யலாம். யார் எதை செய்தாலும் எந்த நோக்கத்திற்காக செய்கிறார்கள் என்பதை படைத்த இறைவன் அறிந்து கொள்வான். அதனால எந்த தர்மம் செஞ்சாலும் படைத்தவனுடைய பொருத்தத்தை நாடி அவனுடைய நன்மையை நாடி செய்தால் அதற்கு முழுமையான பலன் கிடைக்கும். மற்றபடி அரசியலுக்கு வருவதற்கோ இல்லை வேற ஏதும் உள்நோக்கத்திற்காகவோ இல்லை சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிப்பதற்காகவோ எதுக்கோ ஒரு நோக்கத்தில் கொடுத்தா அதையும் அறிவான் இறைவன், அதற்குரிய கூலியும் கிடைக்கும். இந்த பதிவை ஏன் இடுகிறேன் என்றால், இப்படி தானாக முன்னுக்கு வந்து மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணுகிற நடிகராக இருக்கட்டும், சமூக ஆர்வலராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இப்படி அவரவர்கள் தர்மம் செய்ய துணிந்துவிட்டால் நாட்டில் பிச்சை எடுப்பவர்கள் இருக்க மாட்டார்கள், வறுமை ஒளிந்துவிடும். இவர்கள் போன்று எத்தனையோ நடிகர்கள், கிரிக்கெட்டு வீரர்கள், செல்வந்தர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். தன்னுடைய செல்வத்தை ஒரு பக்கம் குவித்துக் கொண்டே செல்கிறார்கள், தர்மம் செய்ய தயங்குகிறார்கள். இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், தர்மம் செய்தால் நாம் பிச்சைக்காரன் ஆகிவிடுவோம், நாமே தர்மம் வாங்கக்கூடிய நிலைமைக்கு ஆகிவிடுவோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு ரூபாய் கொடுத்தால் அதை 10 ரூபாயாக இரட்டிப்பாக இறைவன் ஏதாவது ஒரு வழியில் தருவான். அதை அறிந்து கொள்ள, புரிந்து கொள்ள சிந்திக்கக்கூடிய தன்மை நம்மிடம் இல்லை என்பதுதான் உண்மை.
முன்கை நீண்டால்தான் முழங்கை நீளும் என்பார்கள். அதுபோல தானம் தர்மங்களை செய்வதற்கு அனைவரும் முன்னுக்கு வர வேண்டும். இவர்களெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டுத்தான். லாரன்ஸ் வேண்டால் நடிகராக இருக்கலாம், அவர்களுக்கு அதிகமான வருமானம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த பாத்திமா சபரிமாலாவுக்கெல்லாம் என்ன வருமானம் வருகிறது? ஏதோ கிடைப்பதை வைத்து பசியாற்றும் திட்டத்தை சிறப்பாக செய்து கொண்டு எத்தனையோ பசித்துக் கொண்டிருப்பவர்கள். முதலில் பசிதான். பசிக்கு தர்மம் செய்வது மிக மிக ஒரு பாக்கியமான விஷயம். அதுபோல தொழில் செய்வதற்கு இந்த லாரன்ஸ் போன்றவர்களெல்லாம் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை ஆதரிக்கிறோம், வரவேற்கிறோம் என்று வாய்மையை சொல்லிக் கொண்டிருக்காமல் நாமும் நம்மால் முடிந்தவரை தர்மம் செய்ய துணிய வேண்டும். இதெல்லாம் சொல்றீங்க, நீங்க என்ன செய்றீங்கன்னு உங்களுக்கு கேள்வி வரலாம். என்னால் முடிந்தவரை செய்து கொண்டிருக்கிறேன். அது இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான். அது இறைவனுக்கு தெரிந்தால் போதும். பப்ளிக்காக செய்யக்கூடிய அளவிற்கு என்னிடம் பணபலம் இல்லை. இன்ஷா அல்லாஹ் வந்தால் அதையும் செய்வோம் என்று சொல்லிக்கொண்டு தானம் தர்மங்கள் செய்வதற்கு கூச்சப்படாதீர்கள், அச்சப்படாதீர்கள். உங்களுக்கு வாரி வழங்கி கொடுத்தது இறைவன். அதை வாரி எடுத்துக்கொண்டு போக வெகு நேரம் ஆகிவிடாது என்பதை கவனத்தில் கொண்டு பிறர் கஷ்டத்தை புரிந்து கொண்டு அவர்களுக்கு தான தர்மங்களை செய்யுங்கள். அதே நேரத்தில் இந்த தானம் தர்மம் செய்யக்கூடியவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள், அவரவர்கள் சமூகத்துக்கு மட்டும் செய்யாமல் பாதிக்கப்பட்டவர்கள், பசிப்பவர்கள், தேவை உள்ளவர்கள் எல்லா மதத்திலும் இருக்கிறார்கள். அவர்களை தேடிச் சென்று அனைவருக்கும் நீங்கள் தர்மம் செய்தால் உங்களுக்கு முழுமையான நன்மை கிடைக்கும். ஏனென்றால் படைத்த மனிதன் மதம் பார்ப்பதில்லை, அவன் மனிதத்தை தான் பார்க்கிறான். நல்லவர்களுக்கும் கொடுக்கிறான், கெட்டவர்களுக்கும் கொடுக்கிறான். அவரவர்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு பிறகுதான் தண்டனை பரிசு இருக்கிறது. அது வரைக்கும் எல்லோருக்கும் இறைவன் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறான். அதனால நம்ம பாரபட்சம் பார்க்காமல் யாராக இருந்தாலும் மனித நேயத்துடன் அவர்களை அணுகி அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதுபோல யாருக்கும் தெரியாமல் செய்து கொண்டிருக்கும் தர்மம் செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கு மேலும் மேலும் இறைவன் கொடுத்து அதிகமாக தர்மம் செய்ய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து இந்த லாரன்ஸு, இந்த பாத்திமா சபரிமாலாக்கெல்லாம் இறைவன் நல்லருள் புரிய வேண்டும், அவர்களுக்கு நேர்வழி காட்ட வேண்டும், அவர்களுக்கு தானம் தர்மம் அதிகமாக செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தித்த வண்ணமாக இந்த உரையை நிறைவு செய்கிறேன்.